அவர்கள் இன்று தமிழ்நாட்டில் 44 ஆண்டு காலம் இன்று போராடி வருகிறார்கள். எதற்கு? சமூக நீதிக்காக. இந்த இந்தியாவிலே சமூக நீதி என்று சொன்னால் ஒரு மூத்த தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் தான், வேற யாரும் கிடையாது. மருத்துவர் ஐயா அவர்கள் இன்று இந்தியாவிலே 2 இடஒதுக்கீடுகள், தமிழ்நாட்டிலே 4 இடஒதுக்கீடுகள், மொத்தம் 6 இடஒதுக்கீடுகளை பெற்று தந்தவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள். 6 இடஒதுக்கீடுகள். நம்முடைய வழக்கறிஞர் சேது மாதவன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார், டெல்லியிலே அங்கே சென்றால் அங்கே முலாயம் சிங் யாதவ் அவர்கள், லாலு பிரசாத் யாதவ் அவர்கள், சரத் யாதவ் அவர்கள், ராஜேஷ் பைலட் அவர்கள், ராம்விலாஸ் பஸ்வான் அவர்கள் எல்லாம் எத்தனை போராட்டங்கள் ஐயா அவர்கள் தலைமையில் அங்கு டெல்லியில் எத்தனையோ போராட்டங்கள். எதற்கு? சாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியாவிலே நடத்துங்கள். நம்முடைய வன்னியர் சங்கத்தின் தலைவர் பூத்தா அருள்மொழி அவர்கள் சொன்னது போன்று 1980 வன்னியர் சங்கத்தை ஐயா அவர்கள் தொடங்கினார். அதில் முதல் தீர்மானம் என்ன? தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துங்கள். முதல் தீர்மானம். 44 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் நடைபெறவில்லையே. யார் யாருக்கிட்டயோ கேட்டுட்டு இருக்கார் ஐயா. அதுக்கு பிறகு வந்த எம்ஜிஆர் அவர்களை கேட்டு எப்படியாவது நடத்துங்க, நடத்தல. ஜானகி அம்மா வந்தாங்க, 3 மாசம் தான் இருந்தாங்க. யார் யார் மூலியமா அவங்களை நடத்த சொன்னார், நடத்தல. அதன் பிறகு இங்கே ஆளுநர் ஆட்சி PC Alexander அவர்களை நேரிலே சந்தித்து நீங்க நடத்துங்க, உங்களுக்கு என்ன ஆதரவு வேணா நாங்க தரோம், அரசியல் ஆதரவு தரோம். அப்ப அரசியல் கட்சி தொடங்கல நாங்க. உடனே அவரும் அதை ஒத்துக்கொண்டார். வெங்கடகிருஷ்ணன் கமிஷன் போட்டாங்க. அதன் பிறகு 89 திமுக ஆட்சி வந்தவுடன் அதில் வெங்கடகிருஷ்ணன் கமிஷன் அது முதல் வாரத்திலே வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. அதற்கு முன்பு நடந்த போராட்டங்கள் எல்லாம் நம்முடைய அருமை நண்பர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் பேசினார்கள். ரயில் மறியல் போராட்டம், சாலை மறியல் போராட்டம், தூக்கு கயிறு போராட்டம், பட்டநாமம் போராட்டம், எதுவுமே எடுபடல. எடுபடலைன்னா போராட்டம் வெற்றி பெற்றது, ஆனால் அரசுக்கு சேரல, செய்தி சேரல. அப்புறம் ஒரு வாரம் சாலை மறியல் போராட்டம் நடத்தும். நடத்திய பிறகுதான் கலைஞர் அவர்கள் வந்து 20 விழுக்காடு MBC என்று அறிவிப்பு வந்தது. ஆனால் அதுவும் போதுமானது கிடையாது.